நம்ம வீட்டில் செடியெலாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா? எந்த செடியாக கூட இருக்கட்டும், எந்த செடியாக கூட இருக்கலாம். பூ பூக்கிற செடின்னு மட்டும் இல்லை, மாஞ்செடி, கொய்யா, எது ஒன்றாலும் இருக்கலாம். ஆனால் அந்த செடிக்கு வந்து நம்ம வீட்டில் தேவையில்லாமல் போயிடும் பார்த்தீங்களா? ஒரு மூக்கடலை, கொள்ளு, இதெல்லாம் தேவையில்லாத போயிடுதுல்ல. இந்த கொள்ளு இருந்ததுன்னா அதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா மாவாக அரைச்சிடுங்க. மாவாக அரைச்சிட்டு அதை வந்து ஒரு பாட்டில் தண்ணியில், அரிசி கழுவுறீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் நல்லா இதை போட்டு கரைச்சி வச்சுடுங்க. உடனேலாம் நம்ம இது பண்ணிடக்கூடாது. அதை கரைச்சி வச்சுட்டு 5 டேஸ் வந்து நல்லா வந்து புளிக்கட்டும். அது நல்லா புளிச்சு வரும். புளிச்சு வந்த பிற்பாடு அதை வந்து ஒரு 2 லிட்ரு தண்ணிக்கு ஒரு கிளாஸுன்னு கொடுத்து ஒரு செடிக்கு ஊற்றி பாருங்கள். பூக்காத பூ கூட பூக்கும், வளராத செடியும் வளரும். எல்லாம் அவ்வளோ அழகாக தலை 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 தலைன்னு இருக்கும் செடிங்க. இதை செஞ்சு பாருங்கள் நீங்கள். கொள்ளு தான், வேறு எதுவும் இல்லை. அரிசி கழுவுன தண்ணி தான். ஆனால் 5 நாள் வச்சு பார்க்கணும். இதை நீங்கள் ஊற்றி பாருங்களேன். பூவுக்கு, பூச்செடி, நித்திய மல்லி, அலரிப்பூ, இதுக்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் இப்போ வந்து பூ போட்டு பாருங்கள். செம்பருத்தி, இது எல்லாத்துக்குமே போட்டு பாருங்கள். உங்களுக்கு போட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக பூ பூக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.